Welcome to சிவன் பார்வதி சக்தி பீடம். இன்றைய பதிவில் நாம் தெய்வங்களை கட்டுவது எப்படி என்பதனையே இந்த பதிவில் முழுமையாக பார்க்க போகிறோம். தெய்வத்தை கட்டுவது மிகவும் தவறாக சித்தர்களும் பழங்கால குருமார்களும் நூலில் குறிப்பிட்டுள்ளார்கள். ஆனாலும் தன்னுடைய பக்தனுக்காக அல்லது தன்னுடைய படையலை ஏற்றுக்கொண்டு ஏவலாக வரக்கூடிய முனி, காளி போன்ற தெய்வங்களை அவர்கள் கட்டி வைத்து விடுவார்கள். அதாவது யாராவது உங்களுக்கு ஏவலாக தெய்வங்களை ஏவிவிட்டால் அப்பொழுது அந்த தெய்வத்தை நம்முடைய குருமாரானவர்கள் விளக்க முடியாவிட்டால் அதனை கட்டிவிடுவார்கள். அதற்காகவே தெய்வத்தை கட்டும் மந்திரமானது பயன்படுத்தி வந்த சித்தர்கள் பயன்படுத்தினார்கள். அதே போன்று தெய்வத்தை கட்டுவது அவ்வளவு எளிதல்ல. தெய்வத்தின் ஒவ்வொரு ஆலயத்திற்கும் ஒவ்வொரு துணை தெய்வம் இருக்கும். அந்த துணை தெய்வத்தின் பெயர் யாருக்கும் தெரியாது. அப்படி தெரிந்தால் மட்டுமே அந்த தெய்வத்தை கட்ட முடியும். ஒரு சில இடங்களில் நீங்கள் பார்க்கலாம், தெய்வம் அழைக்கும் பொழுது இரண்டு தெய்வமானது வரும். அதாவது அங்கு காளி சன்னிதானம் உள்ளது என்றால் இரண்டு நபர்கள் மேல் காளி என்ற பெயரில் தெய்வமானது வந்து இறங்கும். அப்பொழுது அனைவருக்கும் குழப்பம் ஏற்படலாம். அதனால்தான் கூறுகிறேன், அனைத்து விதமான தெய்வங்களுக்கும் துணை தெய்வமானது ஒன்றிருக்கும். அந்த தெய்வத்தின் பெயரோ அதனுடைய விவரமோ யார் ஒருவனுக்கு தெரிந்திருக்கின்றதோ அவன் ஒருவன் மட்டுமே தெய்வத்தை கட்ட முடியும் என்பது சித்தர்களுடைய கூற்றாக இருக்கின்றது. முக்கியமாக எதற்காக இந்த பதிவு என்றால், யூடியூபில் வரக்கூடிய வீடியோக்களை பார்த்து கொண்டு தெய்வத்தை கட்டுவதற்காக முயற்சி செய்பவர்களுக்கே இந்த வீடியோவாகும். துணை தெய்வத்தை கட்டாமல் முழுமையாக உள்ள தெய்வத்தை நீங்கள் கட்ட நினைத்தால் துணை தெய்வத்தின் ஆக்ரோஷத்திற்கு உள்ளாகி நீங்கள் மரணம் கூட அடைய வாய்ப்புண்டு. எனவே ஒரு முறையானது எப்படி இருக்கின்றதோ அதனை முறைப்படை செய்து கொண்டு அதன் பிறகே தெய்வத்தை கட்டுவதற்கான முயற்சிகளை எடுக்க வேண்டும். ஏனோ தானோ என்று யூடியூபில் வரக்கூடிய வீடியோக்களை பார்த்து கொண்டு தெய்வத்தை கட்ட நினைத்தால் அது உங்களுக்கு மரணத்தையே பரிசாக அளிக்கும். அதே போன்று தெய்வத்தை கட்டும் மந்திரத்தை நாம் இந்த பதிவில் பார்க்க போவது கிடையாது. ஏனென்றால் பழங்கால குருமார்களும் சித்தர்களும் தன்னுடைய நம்பிக்கையான சீடனுக்கு மட்டுமே இதனை சொல்லித் தருவார்கள். அதாவது ஒரு நூறு பேர் உள்ளார்கள் என்றால் அதில் ஒரு பத்து நபர்களுக்கு மட்டுமே தெய்வத்தை கட்டும் மந்திரத்தை பயன்படுத்தி எப்படி தெய்வத்தை கட்ட வேண்டும், என்னென்ன பூஜை முறைகள் செய்ய வேண்டும் என்பதனை பத்து நபர்களுக்கு மட்டுமே ரகசியமாக பயன்படுத்துவதற்காக கூறியுள்ளார்கள். எனவே இதனை வெளிப்படையாக யாரும் கூறமாட்டார்கள். தன் சீடனாகவே இருந்தாலும் குருவினுடைய நம்பிக்கையை முழுமையாக பெறாதவரை அந்த தெய்வத்தின் கட்டு மந்திரத்தை பெற முடியாது. அதே போன்று தெய்வத்தை கட்டுவது அவ்வளவு எளிதல்ல. அதற்கு முறையான பூஜைகளை செய்து அந்த பூஜையில் அந்த தெய்வமானது திருப்தி அடைந்தால் மட்டுமே அந்த தெய்வத்தை உங்களால் கட்ட முடியும். அதே போன்று தெய்வத்தை கட்டுவதனால் வரக்கூடிய கர்ம வினைகளானது மிகவும் அதிகமாக இருக்கும். அதனையெல்லாம் போக்குவதற்கு நம்முடைய குருமார்கள் பஞ்சாட்சர மந்திரத்தை உச்சரித்து வந்திருக்கின்றார்கள். அப்படி உச்சரிக்காமல் தெய்வத்தை நீங்கள் கட்டிவிட்டீர்கள் என்றால், அதாவது நீங்கள் தெய்வத்தை கட்டிவிட்டீர்கள், ஆனால் உங்களுடைய கர்ம வினையானது நீங்கவில்லை என்றால் அது உங்களுடைய வம்சா வழியாக இருபத்தி ஒரு தலைமுறைக்கு அந்த தெய்வமானது கர்ம வினையின் ஆற்றல் இருக்கும். எனவே யாரொருவரும் தெய்வத்தை கட்ட நினைக்காதீர்கள், கட்டவும் முயற்சி செய்யாதீர்கள். முறையான குருமார்கள் இல்லாவிட்டால் மாந்திரீகத்தில் உங்களுக்கு மரணம் நிச்சயம். எனவே இதனை தெரிந்து பயன்படுத்துங்கள். இந்த பதிவில் ஏதேனும் சந்தேகம் இருந்தாலோ அல்லது உங்களுக்கு இது போன்று பதிவு ஏதேனும் தேவைப்பட்டாலோ கமெண்டில் சொல்லவும். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம்.